அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் இருந்தார். அந்த பெரியவருக்கு மூணு பிள்ளைங்க. மூணு பேருமே நல்லா வளர்ந்த பெரிய பிள்ளைங்க. அந்த பெரியவருக்கு நிறைய சொத்து இருந்தது. தோப்பு, ஆடு, மாடு எல்லாம் நிறைய வயல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு ரொம்ப செழிப்பா இருந்த நல்ல குடும்பம். ஆனா அந்த பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருந்தாங்க. வயலையும் கவனிக்க மாட்டாங்க, தோப்பையும் போய் பார்க்க மாட்டாங்க. அப்பாவுக்கு உதவிய கொஞ்சம் கூட அந்த பிள்ளைங்க இருந்ததே கிடையாது. பெரியவருக்கு ஒரே கவலை, நம்மளோட காலத்துக்கு அப்புறம் இந்த சொத்தெல்லாம் அந்த பிள்ளைங்கெல்லாம் நல்லா பாத்துக்குவாங்களா, இப்படி பொறுப்பு இல்லாம இருக்காங்களே, நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு யோசனையாவே இருந்தாரு. அப்புறம் ஒரு நாளைக்கு மூணு பேரையும் கூப்பிட்டு, நான் உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் தரேன், ஒரு மாசமும் டைம் தரேன், நீங்க ஒரு பெரிய ரூம், அந்த ரூம் நிறையும்படியான ஒரு பொருளை நீங்க வாங்கி வைக்கணும், நான் கொடுத்த பணத்துக்கு நீங்க வாங்கி வைக்கணும், அந்த ரூமே அப்படியே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சரி, அந்த பிள்ளைங்களும் மூணு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. பெரிய பையன் என்ன பண்ணாரு, ஒரு பத்து நாள் கழிச்சு அப்பாவை கூப்பிட்டாரு. அப்பாப்பா, நான் ரூம்ல எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், வாங்க அப்படின்னு. ரூம் நிறைய வைக்கல். அந்த கதவை திறந்தோடனே பெரியவருக்கு தும்மல் தாங்கல, ஒரே ஹச்சு புச்சுன்னு தும்மலா போட்டுக்கிட்டு இருக்காரு. என்னடா பண்ணிருக்க அப்படின்னா, நீங்க தானேப்பா சொன்னீங்க ரூம் நிறைஞ்சு இருக்கணும்னு, அதான் ரூம் நிறைய நீங்க கொடுத்த பணத்துக்கு அவ்வளோ வைக்கல வாங்கி உள்ள வச்சுட்டேன் அப்படிங்கிறாரு. சாமி போதும்டா சாமின்னு. அப்புறம் ரெண்டாவது பையனை கூப்பிட்டு, நீ என்ன செஞ்சிருக்க? அப்பா நீங்க வாங்க காமிக்கிறேன். ரூம் நிறைய துணிமணிகள், புடவை, பேண்ட்டு, இந்த மாதிரி நிறைய எல்லாத்தையும் அடுக்கி அடுக்கி வச்சிருக்காரு. அப்பா நீங்க தானே சொன்னீங்க ரூம் நிறைய இருக்கணும்னு, இப்ப ரூம் நிறைய இந்த பொருள்களை தானப்பா வாங்கணும், நீங்க கொடுத்த காசுக்கு மேலேயே ஆயிடுச்சுப்பா அப்படின்னா அந்த பையன். இவருக்கு ஒரே வெறுப்பாயிருச்சு பெரியவருக்கு. மூணாவது பையன் என்ன செஞ்சிருக்கானோன்னு ஒரே கவலையா மூணாவது பையனுக்கு ஃபிக்ஸ் பண்ண ரூமுக்கு போனாரு. அந்த ரூம்ல ஒண்ணுமே இல்லை. பாத்துக்கோ, அந்த ரூம்ல ஒரு அகல் விளக்கு எரியுது, ஒரு சாமி படம் மாட்டிருக்கு, ஊதுபத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த ரூம் ஃபுல்லா ஒரே வெளிச்சமா இருக்கு. அந்த அகல் விளக்கால ஊதுபத்தி புகையால கம்முன்னு வாசனையா இருக்கு. சுவாமி படம் மாட்டிருக்கு. அந்த பையன் அங்க உட்காந்துருக்கான். அப்பா, ரூம் நிறைய வெளிச்சமா இருக்கணும்னா ஒரு அகல் விளக்கை ஏத்தி வச்சா போதும், அது நம்ம கண்ணுக்கு நிறைவு, சுவாமி படம் மனசுக்கு நிறைவு, ஊதுபத்தி புகை நம்ம புலன்களுக்கு நிறைவு, அதனாலதான்ப்பா நான் இந்த மாதிரி செஞ்சேன், நீங்க கொடுத்த பணத்துல மிச்சமே இருக்குப்பா, இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறான். பெரியவருக்கு ஒரே சந்தோஷம், நம்ம பையன் எவ்வளோ அறிவாகவும் சிக்கனமாகவும் இருக்கான், இவன்கிட்ட தான் நம்மளோட சொத்துக்கள் எல்லாம் ஒப்படைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு.
அடுத்து வேற கதை.
அடுத்து வேற கதை நாளைக்கு.